உங்கள் பேர் என்ன?
வசந்தா.
ஏஜ் எவ்வளோ ஆகுது?
Seventy five.
எங்கேருந்து வரீங்க?
நங்கநல்லூர்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தது?
ரெண்டு முட்டியும் வலி இருந்தது.
எவ்வளோ நாளா?
ரொம்ப நாளாக இருந்தது. பட் அது வந்து இப்போ ரொம்ப ஒரு மாசமா ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது.
ஆ ஆ
கால் வீங்கிருந்தது.
ம்
கொஞ்சம் நடக்க முடியல. உட்காந்தா எழுந்தேன்னா கால் ரொம்ப வலிக்கும்.
ஆ
நின்னா வலிக்கும்.
ஆ
நடந்தாலும் வலிக்கிறது.
ஓகே. இதுக்கு முன்னாடி என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டீங்க?
நிறைய ஏதோ சித்தா மருந்து அது இது ஏதோ எடுத்தேன். எதுவும் ஒன்றும் சரி வரல.
ஒன்றும் கேட்கல. ஆ ஆ
அதான் இதை பார்த்து யூடியூப்ல வெங்கடாச்சலம் டாக்டர் நல்லா பண்ணுவார், நிறைய பேஷண்ட் எல்லாம் ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க.
ஆ ஆ
அதை பார்த்து எனக்கும் வரணும்னு தோணிட்டு இப்போ கால் ரெண்டு காலுக்கும் பண்ணிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு என்ன பண்ணிருந்தீங்க? ரெண்டு காலுக்கும் என்ன PRS procedure?
PRS procedure பண்ணிட்டேன்.
ஆ முடிஞ்சாச்சு.
முடிஞ்சு கொடுத்து.
இப்போ இந்த ப்ரொசீஜர் எப்படி பண்ணோம்? லோக்கல் அனஸ்தீசியா, மயக்கமெல்லாம் ஒன்றும் கொடுக்கல.
ஆ லோக்கல் இல்லை இல்லை.
இந்த ப்ரொசீஜர் உங்களால் டாலரேட் பண்ண முடிஞ்சுதா?
ஆ முடிஞ்சது.
ஆ
கொஞ்சம் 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 பெயின் இருந்தது.
ஆ இப்போ முழங்காலுக்குள்ள பெயின் இருக்கா?
பட் ஓகே. முழங்கால் இல்லை, பட் ஏதோ ஒரு அன்ஈஸியாக இருக்குது.
ஓகே, கட்டெல்லாம் போட்டிருக்கு.
ஆ
உங்களுக்கு நான் ஃபிசியோதெரப்பிலாம் சொல்லி கொடுத்துருக்கேன்.
ஆ
ஓகே, அது வந்து ஈஸி. குவாட்ரிசெப்ஸ் எக்ஸசைசஸ்ன்னு நீங்கள் கூகுள்லேயே பார்த்துக்கலாம், நானும் சொல்லி தருவேன்.
ம்
அது பண்ணலாம். அந்த கட்டு, அந்த காயம்லாம் வந்து மூணு மூணு நாளைக்கு ஈரம் படாமல் பார்த்துங்க.
ம்
அப்புறமா ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா ஆகஸ்ட் தேர்ட் வீக்கில் வாங்க.
கொஞ்சம் நடக்கலாம் இல்லையா?
நடக்கலாம், இன்னிலேருந்தே நடக்கலாம்.
ஆ சரி.
ஓகே, நடக்கும்போது உங்களை நான் பார்க்குறேன்.
நடக்க முடியும் உங்களால்.
ஓகே, வாங்க, கீழே வைங்க. ஆ
உட்காந்து இப்போதான் இருந்தது கொஞ்சம்
காலை கீழே வைங்க. ஓகே, இப்போ உங்க நடக்கும்போது உங்களுக்கு வலி இருக்கா?
பார்க்கறேன். இல்லை, அது வலி இல்லை.
ஆ நடக்கும்போது வலி இருக்கா?
இல்லை, வலி இல்லை.
நம்பிக்கை இருக்கா இப்போ?
ஆ.
ஆ.